வெறும் ரெண்டு கேரட் மட்டும் இருந்தால் போதுங்க. கேரட் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கடையில் கூட நம்ம இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வாங்கி சாப்பிட்டு இருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லாம் அடிச்சு பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்சு வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ள டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்கோங்க. சொன்னால் நம்பவே மாட்டீங்க. இப்போ நம்ம இதுக்காக கேரட் எடுத்து வச்சுருக்கிறோம். கேரட்டை முதல்ல நல்லா கழுவி எடுத்துட்டு அதோட மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் நான் இந்த மாதிரி பீலர் வச்சு சீவி எடுத்துக்கிறேங்க. கேரட்டில் அதிகப்படியான பீட்டா கரோட்டின் இருக்குது. இந்த பீட்டா கரோட்டின் நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரத்த அணுக்கள் எல்லாமே அதை விட்டமின் ஏயாக கன்வெர்ட் பண்ணிவிடுங்க. இது நம்முடைய கண் பார்வைக்கு ரொம்பவும் நல்லது. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. பொதுவாகவே சின்ன குழந்தைங்க கேரட்னாவே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செய்கிறதுல கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. இப்போ நம்ம இதுக்காக எடுத்து வச்சுக்கக்கூடிய கேரட்டுகளை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவல் முறையில் சீவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். இந்த ஜவ்வரிசியை நம்ம இப்போ இந்த கடாயில் கொட்டிட்டு ஒரு முறை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசியில் சூடு ஏற ஏற ஒரு மாதிரி உப்புன மாதிரி வந்துட்டுருக்கும். கொஞ்சம் நிறமும் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குங்க. ஜவ்வரிசி வறுபடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வறுபட்டுருச்சா அப்படின்னு நம்ம வறுத்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு முறை நான் இந்த மாதிரி ஜவ்வரிசியை கிளறி விட்டுக்கிறேன். இப்போது ஜவ்வரிசி வறுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது கை சூடுபடுற அளவுக்கு இருக்கணும். நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஜவ்வரிசியை நம்ம அப்படியே தூக்கி கீழே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசியை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போது நம்ம மூடி போட்டுட்டு ரெண்டு மூணு முறை நல்லா சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நமக்கு நல்லா பவுடராக கிடைக்கும். இது நம்ம ஜலிக்கெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஜவ்வரிசி பவுடரை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட் துருவல் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரை கழுவெல்லாம் தேவையில்லை, அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய கேரட் இருக்குங்க. இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். பாலுக்கு பதிலாக சுடு தண்ணியும் நம்ம கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால் பேஸ்ட்டை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய ஜவ்வரிசி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசி பவுடர் கூடவே இந்த பேஸ்ட்டையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறாங்க.
நீங்கள் கப்பில் எடுத்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கேரட்டில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிசையும் போது தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போது கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வரும் பாருங்கள். உங்களுக்கு எந்த ஷேப்பில் இதை உருட்டி எடுக்கணும்னு தோணுதோ அந்த ஷேப்பில் நீங்கள் இதை செஞ்சு எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் செய்யணும்னு தோணுச்சுன்னா அப்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி நீளமான ஷேப்பில் செய்யணும்னு தோணுச்சுன்னா அப்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி தான் எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஓட்டை இருக்கக்கூடிய பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு சின்னதாக ஒரு வாழையில போட்டிருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் கூட இந்த மாதிரி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய இந்த எல்லா உருண்டைகளையும் இந்த வாழை இலைக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. இந்த மாதிரி செய்கிறதால கேரட்டோட பச்சை வாடை அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி பச்சை வாடை எதுவுமே அடிக்காது. ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதை ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம முதல்ல செஞ்ச உருண்டைகளை அப்படியே வேக வச்சு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்டியாக இருக்கும். வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அது எவ்வளோ புசு புசுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த பால் கொதிச்சுட்டு இருக்கும்போதே இதில் கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீனி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். இப்போது ஒரு பவுலில் கொஞ்சமாக பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு அதே ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறாங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய பால் பார்த்திங்கன்னா திக்கான பால் கிடையாது, பால் கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்குது. அதனால் நம்ம இதை கரைச்சி அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதை கரைச்சி சேர்த்து விடும்போது இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிளறும்போது நல்ல டேஸ்டியாக நல்ல க்ரீமியான ஒரு திக்கான பால் கிடைக்கும் நமக்கு. உங்களுக்கு ஏற்கனவே பால் திக்காக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. நான் சேர்த்துருக்கக்கூடிய பால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. அதனால் இதை நம்ம இந்த மாதிரி சேர்த்து விடும்போது நம்ம சாப்பிட்ற டைமில் ரொம்ப திக்காக ஒரு க்ரீமி பதத்துக்கு இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சோம் இல்லைங்களா, அது வேக வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்குறோம், நல்லா சூப்பராக நல்லா ஆவி பறக்க வெந்து வந்திருக்குது. இப்படியே நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு பரிமாறினா கூட கொஞ்சம் கூட சலிக்காமல் எடுத்து சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ஆனால் கடைசியாக நம்ம செய்யக்கூடிய இந்த ஸ்டெப்பும் சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் கூட மிச்சமே இருக்காதுங்க. எல்லாருமே அப்படியே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சதை அப்படியே இந்த பாலில் எடுத்து போட்டுக்கலாங்க. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு டிஃபனாக கூட நம்ம குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லதுங்க. பாலில் ஒரு நிமிஷத்துக்கு போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு இன்னும் கொஞ்சம் பாலில் ஊறி போய் அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான் வேக வச்சு அப்படியே ஒரு பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பாலில் போடவே இல்லை, அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். நல்லா புசு புசுன்னு இருக்கும். நம்ம இப்போ செஞ்சதை பாலில் போட்டு நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம். இதுக்கு பதிலாக நீங்கள் சீனி மட்டும் கரைச்சி அதையே அந்த சீனி கரைசலில் இந்த உருண்டைகளை போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குலாப் ஜாமுன் லுக்லேயே இருக்கும், பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம மாவு பிசையும் போதே தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கேரட் வச்சு எப்போவுமே பொரியல்னு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு பவுல்லேருந்து அரை பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த பவுலில் தான் நம்ம தண்ணி அளவு எடுத்திருந்தோம். இப்போ இதே பவுலில் சர்க்கரையோ அல்லது வெல்லமோ எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து வச்சிருந்த இந்த பாத்திரத்தை சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி நாட்டு சர்க்கரையும் இதில் போட்டுடலாங்க. இப்போது தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்குது. நம்ம போட்டிருந்த அந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் நிறைய மண் இருந்தது அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யும்போது இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் அடியிலேயே தங்கிவிடும் நமக்கு. ஜஸ்ட்டு நமக்கு இந்த வெல்லம் இதில் கரைஞ்சு கிடச்சாவே போதும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. வீட்லேயே பவுடர் பண்ண கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அல்லது கடையில் வாங்கின கோதுமை மாவு இருந்தாலும் அதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவு சேர்த்தாச்சு. இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன்லேருந்தும் குறைவாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கையில் ரெண்டு பிஞ்ச் போடுற மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. ஒரு ஒரு ரெண்டு பிஞ்ச் எடுத்தோம்னா நமக்கு எவ்வளோ இருக்குமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தண்ணியில் நம்ம நல்லா கரைச்சி வச்சிருந்தா இந்த நாட்டு சர்க்கரையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஒரேடியாகவும் நம்ம ஊற்றக்கூடாதுங்க. அந்த தண்ணி நமக்கு நல்லா சூடாக இருக்குது. அதனால ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் ஆனால் கூட இது கெட்டு போகவும் செய்யாது. நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு முறை கிளறி விட்டதுக்கு அப்புறமா மிச்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கரண்டி வச்சு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குது. இப்போ இதை ஓரமாக அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நாம ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூணு வாழைப்பழங்கள் சேர்த்துக்கலாங்க. எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் சேர்த்திங்க அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் சேர்த்தா போதும். இப்போ நல்ல வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துருக்குறாங்க. இப்போ இந்த ஏலக்காய் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா சுற்றி எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். நல்ல பழுத்த வாழைப்பழமாக போடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நமக்கு நல்லா மைய அரைஞ்சு கிடச்சிருக்குது. இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடியதை இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் வாழைப்பழம் வாங்கி ரெண்டு நாள் ஆச்சு, நல்லா கொஞ்சம் கருத்து போயிருக்கு, தோல் கருத்து போன வாழைப்பழம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் பால் தான். எந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் கால் கப் அளவுக்கு எடுத்துருக்குறோம். கை வச்சு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏற்கனவே லைட்டாக கொஞ்சம் சூடாக இருக்கும். இப்போ அந்த சூடெல்லாம் போயிருக்கும். அதனால் கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். அல்லது கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம பிசையும் போது ஒன்று கவனிக்கணும். ரொம்ப கட்டியாக ரொம்ப கல் மாதிரி இருக்கிற மாதிரிலாம் பிசைஞ்சு வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் நமக்கு நல்லா வரும். இந்த அளவு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்பட்டால் கூட நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்து அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்படி மாவு பிசைவோமோ அதை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை நம்ம அதிக நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் இதை நம்ம ஊற வைக்கணும், அவ்வளோதான். உடனடியாக நம்ம யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் நேரம் கொடுத்து அதுக்கப்புறம் போட்டோம்னா நமக்கு நல்லா வரும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா போடலாம். இப்போது நான் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து எடுத்து பார்க்குறேன். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்குது பாருங்கள். இதை நாம எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய்யோ அல்லது கொஞ்சம் எண்ணெயோ இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த மாவுலேருந்து கொஞ்சம் ஒரு உருண்டை வர அளவுக்கு இந்த மாதிரி கையில் எடுத்துக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நல்லா உருட்டி எடுக்கணும். இப்போ நம்ம ஒரு தட்டை இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. தட்டில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா நெய்யை அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டைகளை மேலே இந்த மாதிரி நல்லா அமுத்தி வச்சுக்கலாங்க. சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸில் போட்டுக்கலாம், அல்லது கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும்னா பெரிய சைஸில் கூட போட்டுக்கலாங்க. எப்படி போட்டாலும் டேஸ்ட் நமக்கு நல்லா தான் வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரேடியாக செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்து நம்ம கையில் வடை தட்டுற மாதிரி எடுத்து வச்சு தட்டுட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம அந்த வாழைப்பழம் ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்கக்கூடியதை இந்த மாதிரி எண்ணெயில் எடுத்து போட்டாவே போதும். நார்மலாக நம்ம வந்து அதிரசம் செய்யணும் அப்படின்னா அரிசி மாவை ஊற வச்சு அதுக்கப்புறமா நல்லா பக்குவம் எல்லாம் பார்த்து செஞ்சால் மட்டும்தான் நமக்கு அதிரசம் நல்லா வரும். ஆனால் இனி நமக்கு அதிரசம் செய்கிறதுக்கு அரிசி மாவு கூட தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதிரசம் சாப்பிட்றத விட டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னா சொல்லலாம். ஓரளவுக்கு நமக்கு கலர் மாறினதும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம மாவு நல்லா டைட்டாக பசஞ்சோம் அப்படின்னா இதில் நிறைய வெடிப்புகள் வரும். மாவில் கொஞ்சம் இலக்கமாக பசஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக வெடிப்புகள் வராமல் இருக்கும். உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து கிடைக்கும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்து வைக்கலாம்.
இந்த மாதிரி தட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஓட்டை போடுறதுக்கே சரியாக வரல அப்படின்னா இந்த மாதிரி டீ வடிகட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். டீ வடிகட்டியோ இந்த மாதிரி சாதாரண வடிகட்டியோ பின்னாடி திருப்பி வச்சுட்டு மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கலாம். மாவு நல்லா தட்டினதுக்கு அப்புறமா விரல் வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டை நடுவில் போட்டு கொடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி வைக்க வேண்டியதான். கையில் தொடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கையில் எடுத்து நமக்கு நடுவில் ஓட்டை போடுறதுக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஈஸியாக போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் நமக்கு அதே டேஸ்ட்டில் வரும். சைஸ் நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக டக்குன்னு ஈஸியாக அதிரசம் செய்யணும் அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.